நம்ம வீடுகளில் சின்னதாக ஏதாச்சும் குப்பை சேர்ந்தா கூட கார்பரேஷன்லேருந்து வந்து ஃபைன் போடுவாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொசுவாக இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் இப்படி வச்சிருக்கக்கூடாது, உங்களுக்கு இவ்வளோ ஃபைனு. ஹோட்டலுக்குலாம் போனோம்னா அங்கே போய் சுத்தமாக இருக்கிறது, எல்லா இடத்துலையும் சுத்தத்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் குப்பையை கொண்டாந்து கொட்டியிருக்காங்க. எவன் கண்ணுக்குமா ஆப்பிடாமல் இருந்திருக்கிறது, இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறியா? இந்த மலையாளத்தாங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தால் அவங்க ஊரில் இருக்க மெடிக்கல் வேஸ்டேஜ் எல்லாம் மேலே மனக்கட்டு இங்கே கொண்டாந்து கொட்டிட்டு போவாங்க. திருவனந்தபுரத்தில் இருக்கிறத திருநெல்வேலிக்கு வந்து கொட்டிட்டு போகிறாங்க. சார், நீங்கள்லாம் புத்திசாலியா, நாங்கள்லாம் பைத்தியக்காரங்களா? ஏண்டா தமிழ்நாடுன்னா உங்களுக்கு டஸ்ட்பின்னாடா அப்படின்னு இங்கே இருக்கிறவங்களாம் பயங்கரமாக கொதிக்கிறாங்க. பொலிட்டீஷியன்ஸில் ஆரம்பித்து சமூக ஆர்வலர் ஆரம்பித்து முதல்ல இது இன்னைக்கு நேரத்துக்கு நடக்குதான்றதை தெரிஞ்சுக்கங்க. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு விதத்தில் மலையாளத்தாங்க புத்திசாலி தான், அது நம்ம ஒத்துக்கணும். அவன் ஏன் குப்பையை கொண்டாந்து இங்கே கொட்டுறான்? அதாவது நல்ல சுத்தமாக இருக்கிற இடத்துல குப்பையை கொட்டுறதுக்கு அவனுக்காவது மனசு வருமா? ஏற்கனவே குப்பையாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் குப்பையை கொட்டினோம்னா அப்போ ஒன்றும் தெரியாதுல்ல, அது மனசு வலிக்காதுல்ல. அதனால தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு லாரியில் ஏற்றி கொண்டாந்து இங்கே கொட்டுறாங்க. கோவம்லாம் படக்கூடாது யாரும். நமக்கு அந்த கோவம் ரோசம்லாம் வரவே கூடாது. நம்ம ஊரில், அதாவது அவன் ஊரில் இருக்க கழிவை கொண்டாந்து நம்ம ஊரில் கொட்டுறான்னு சொன்னோன்னே நமக்கு எவ்வளோ கோவம் வருது. நம்ம ஊரில் இருக்கிறதெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கா என்ன? ஒரு ஆறு விடுறதில்லை, ஒரு ஒன்றும் இல்லை. சென்னைக்கு எடுத்து போய் பாருங்கள், குப்பை மேடுன்னு சொல்லி தனியாகவே வச்சுருக்காங்க. அதில் இருக்கிறதெல்லாம் குப்பை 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 அப்படியே தான் இருக்குது. அதில் என்னென்ன குப்பை சேருதுன்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஊரை நம்ம சிட்டிக்குள்ளே மெட்ரோக்குள்ளே மட்டும்தான் ஊருக்குள்ளே குப்பை இல்லாமல் இருக்குது. மெட்ரோவை தாண்டி வெளியில் எங்கள் ஊர் சைடில் நான் இப்போ பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஊரை தாண்டி போனோம் அப்படின்னா போகிற வழியில் அந்த ஹைவே பூராவுமே ஏதாச்சும் ஒரு இடத்த அப்படியே ஆக்குபை பண்ணி வச்சிடறாங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஒரு இடத்துல ஊரில் போட முடியாத குப்பையை, குப்பை தொட்டில் போட முடியாத குப்பையெல்லாம் கொண்டாந்து அங்கே தான் போடுறாங்க. யாரும் எதுவும் கண்டுக்கிறது இல்லையே. நம்ம ஊரில் எவ்வளோ ரசாயன கழிவு ஓடுது, ஃபேக்ட்ரிஸ் எவ்வளோ ஓடுது, அதில் எவ்வளவு ஆறு இருக்குது. ரஃப்பாகவே பேசுவோம், நீங்கள் புள்ளி விவரத்துக்கெல்லாம் போகவே வேண்டாம். இந்த எங்கள் ஊரில் பக்கத்தில் இப்போ போனப்போ தான் சொன்னாங்க, அதை போய் பார்க்க முடியல. ஊருக்கு வெளியில் ஒரு ஏரியில் ஒட்டு மொத்தமாக ரசாயன கழிவு உள்ளே போட்டு அந்த ஏரியை நாசமாக்கிட்டாங்களா. எல்லா ஊர்லேயும் இதே நிலைமை தான் நடக்குது. நம்ம ஏதோ அவனை குத்தம் சொல்லிட்டு இருக்கோம், இது ஒட்டு மொத்தமாக அந்த ஒரு இடத்த மட்டுமே சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம சுத்தப்படுத்துவோம் சார். நம்ம ஊருக்குள்ளே நம்ம கலந்தாலும் கழிவு கழிவு தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவன் கலக்கிறது மட்டும்தான் கழிவு, அது மட்டும்தான் ஆபத்துன்னு கிடையாது.
நாம் எது எதெல்லாம் வேஸ்டேஜ்னு சொல்லி வெளியில் தள்ளுறோமோ அந்த வெளியில் தள்ளுறதுக்கான நம்மகிட்ட ட்ரைனேஜ் சிஸ்டமே ஒழுங்காக இல்லையே, அப்புறம் இங்கே வேஸ்டேஜ் சிஸ்டம்லாம் இருக்கா? எங்கேயாவது ஏதாவது ரீசைக்கிளிங் ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் இந்த நம்ம ஊரில் பண்ணுற இந்த மெடிக்கல் வேஸ்டேஜ்லாம் எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? இது எல்லாமே இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல நமக்கே தெரியாமல் டம்ப் ஆகிட்டு இருக்கும். இது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் இது எப்படி உள்ளுக்குள்ளே வருது? செக் போஸ்ட்லாம் எப்படி செய்கிறாங்க? எல்லாருக்கும் ஒரு கேள்வி பயங்கரமாக இருக்குது. செக் போஸ்ட்டை தாண்டி கஞ்சா வருது, செக் போஸ்ட்டை தாண்டி ஹெராயின் வருது, செக் போஸ்ட்டை தாண்டி மெத்தமெடமின் வருது. இது எல்லாம் வர்றப்ப ஆஃப்டர் இந்த குப்பை உள்ளே வராதா சார்? இங்கே நடக்கிறது எல்லாருமே எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் நடக்குது. ஆனால் யார் அதை கண்டுக்காமல் இருக்காங்க? இன்னும் சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட அவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்து, பொதுமக்கள் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து 37 நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை எப்படி அனுமதிக்கிறாங்க அந்த ஒரு கேள்வி தான். இப்போ நம்மளாம் வீட்டில் ஒரு குப்பை அந்த இதெல்லாம் இருக்குது, கொசு எல்லாம் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா கார்பரேஷன்லேருந்து வந்து நமக்கு ஃபைன் போடுவாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. ஒழுங்காக குப்பையை போடல, குப்பை இது பண்ணல. ஹோட்டலுக்கு போங்க, அங்கே ஒழுங்காக சுத்தமாக இல்லை அப்படின்னா அதுக்கு ஃபைன் போடுவாங்க. இவ்வளோ தூரம் கண்டிப்பாக இருக்கிற நம்ம ஆளுங்க இதை எப்படி கண்டுக்காமல் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒன்றும் கிடையாது. இறக்க வேண்டியது இறக்குனா அவங்க அள்ளி வீசி எங்கே வேணாலும் வீசிட்டு போகலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போடாமல் இருக்கிறாங்களே அது வரையும் கொஞ்சம் சந்தோஷப்படுங்க. ஏன்னா நமக்கு தான் எந்த கவலையும் கிடையாதுல்ல. எது எங்கே கூட நமக்கு என்ன? நம்ம கவலைப்பட்டாலும் நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அதை செய்ய வேண்டிய ஆள் சரியாக செய்ய வேண்டிய ஆள் ஒழுங்காக செய்யாமல் பேசாமல் உம்முன்னு உட்கார்ந்துருக்குது. அப்படி இருக்கிறப்போ இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான்ப்பா போகணும். பாவம் அவங்களாம் நல்லா இருக்குது, நம்ம வீடு தான் குப்பையாகி போச்சு, அவங்க வீடு சுத்தமாக இருக்குதுல்ல, சந்தோஷப்பட்டுக்குவோமா? இது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாமே நமக்கு நடக்குது. ஆனால் யாரும் இதை பேசுகிறதுக்கு நமக்கெல்லாம் நேரம் இல்லை, கேட்கறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரு நாள் வரும், பேச கேட்கல இருக்கவே முடியாத ஒரு நாள் வரும், அன்னைக்கு தெரியும்.